பிள்ளைங்களுக்கு பொருள் எதுவும் கிஃப்ட் பண்ணியிருக்கலாம், நம்ம எதுவும் வாங்காம விட்டுப்புட்டோம். ஆமாங்க சம்மந்தி. சரி விடுங்க, கல்யாணத்துல ஊருப்பட்ட செலவா இருக்கும். காசை கொடுத்துட்டோம்னா மொய் எழுதிட்டோம்னா அவங்களுக்கு ஒரு செலவுக்கு ஆகும்ல. ஆனா இங்க எங்கிட்ட மொய் எழுதுற மாதிரியும் தெரியலையே. சரி வாங்க, அங்க போட்டோ எடுத்துட்டு கேட்டுட்டு போவோம். இருக்கே வாங்க வாங்க வாங்க, வந்து நில்லுங்க வாங்க.
வாங்க. என்ன நீங்க மட்டும் தான் வந்திருக்கீங்க, மத்தவங்கள வரலையா?
மாற வேலைக்கு போயிட்டாயா, சாயங்காலத்துக்கு வந்துருவான். நம்ம வீட்டுல வெளியே போயிட்டாங்க, அதான் நான் வந்தேன். சரிக்கா, அங்க பாருங்க போட்டோ எடுக்கிறாங்க. சரிக்கா, அங்க சாப்பாடுலாம் இருக்குக்கா, எல்லாம் சாப்பிடுங்கக்கா. ஆ சாப்பிடுவோம், நம்ம வீட்டுல சாப்பிடாம எப்படி? மொய் எழுதணும், மொய் எழுதுறது எங்க எழுதுறாங்கன்னு தெரியல. இல்லக்கா, நான் மொய் பிடிப்போன்னு சொன்னேன், ஆனா கதிர் தான் மொய்யெல்லாம் வேண்டாமா அப்படின்ட்டான். ஏன்னா அதெல்லாம் பின்னாடி செய்யணும் வைக்கணும், அதுதான் வேணான்றான். அது எப்படி இம்பிட்டு தூரம் கல்யாணம் பண்ணி எல்லாம் பண்ணிவிட்டு மொய் பிடிக்கலன்னா எப்படி?
இல்ல அது வேண்டான்னு யோசிக்கிறோம் அதான்.
சரி அப்ப இந்தாங்க புடிங்க. ஐயோ வேணாக்கா, பிள்ளைங்களுக்கு அன்பளிப்புன்னு பொருள் எதுவும் வாங்கிட்டு வராம வந்துட்டோம். இந்தாங்க புடிங்க. இந்தாம்மா. ஐயோ எதுக்குக்கா இதெல்லாம்? அதெல்லாம் வேணான்னு சொல்லக்கூடாது, கம்முன்னு இருங்க. வேண்டான்னு சொன்னாலும் கேட்க.
வந்துட்டியா ஐயா? இந்த அம்மா கிட்ட வந்துட்டியா? நீ இல்லாம என் உசுர என்கிட்ட இல்லடா. என்னை விட்டுட்டு உனக்கு எப்படிடா இருக்கணும்னு தோணுச்சு? ஐயா, சின்ன வயசுல இருந்து அம்மா அம்மான்னு சுத்திக்கிட்டே வருவேன். அப்படி இருந்துட்டு எப்படிடா என்னை விட்டுட்டு இருந்த?
அதான் பையன் வந்துட்டால, இப்ப எதுக்கு அழுகுற, விடு.
எங்கயா போன? எங்க போன? சாப்பிட்டியா? எப்படி இருக்க? யார்கிட்ட கேட்டாலும் உன்னை பார்க்கல வைக்கலன்னே சொன்னாங்களே ஐயா. நான் கூட உனக்கு ஏதோ ஆகி போச்சோன்னு நினைச்சு எம்பிட்டு வேதனை ஆகி போச்சு தெரியுமா எனக்கு.
சரிம்மா, அழாதீங்கம்மா.
மறுபடியும் இந்த அம்மான்ற வார்த்தையை கேட்கவே மாட்டேன் போலன்னே நினைச்சிட்டேன்டா.
இல்லம்மா, இனிமே உங்க யாரையும் விட்டுட்டு நான் எங்கேயும் போக மாட்டேம்மா.
சரி, எங்க தாண்டா போன? எங்க தாண்டா போன?
அம்மா அது வந்து
அம்மா, அண்ணன் கோபமோ இல்லை மனசு கஷ்டமா இருந்துச்சுனாலும் நம்ம ஊர் எல்லையில இருக்கக்கூடிய அந்த பாலடைஞ்ச கோவில் பக்கத்துல இருக்கக்கூடிய வீட்டில தான் போய் இருக்கும். என்னடி சொல்ற? ஆமாம்மா, அன்னை காணாம போனோனையுமே நீங்கெல்லாம் அழுகிறீங்கன்னோனையும் அண்ணன் இருக்க இடம் எனக்கு தெரிஞ்சுது. நான் போனேன். போனப்போ அண்ணன்கிட்ட கேட்டேன், நீ ஏன் வீட்டுக்கு வராம இங்க இருக்கிறேன்னு. அண்ணன் தான் எனக்கு அங்க வர பிடிக்கல வைக்கல அப்படி இப்படின்னு சொன்னான். சரி, அவன் இப்போதைக்கு தனியா இருக்கிறது தான் நல்லது, இங்க இருந்த பிரச்சனை ரொம்ப அதிகமாகுமேன்னு சொல்லி தான் அவன் அங்க இருக்கிறவது நான் யார்கிட்டயுமே சொல்லல. அது தெரிஞ்சு நீங்க அங்க போவீங்க, மறுபடியும் அண்ணன் சொல்லாம கொள்ளாம வேற எங்கிட்டாவது போயிட்டானா அப்புறம் அண்ணனை கண்டுபிடிக்கவே முடியாதுன்னு தாம்மா தினமும் அண்ணனுக்கு உங்க யாருக்கும் தெரியாம சாப்பாடுலாம் எடுத்துட்டு போய் கொடுத்துட்டு வந்துட்டு இருந்தேன். ஏண்டி இத்தனை நாள் உங்க அண்ணனை காணான்னு நான் எம்பிட்டு அழுக அழுதிருப்பேன், பாத்துக்கிட்டு தானே இருந்தேன். அண்ணன் இருக்கான்னு ஒரு வார்த்தை சொல்லி இருக்கலாம்ல.
அம்மா, தங்கச்சியை திட்டாதீங்க. தங்கச்சினாலதான் நான் இங்க வந்தது.
என்னையா சொல்ற?
இல்லம்மா, தினமும் தங்கச்சி எனக்காக சாப்பாடு எடுத்துட்டு வந்து கொடுக்கும். கொடுத்துட்டு அண்ணே வீட்டுக்கு வானே வீட்டுக்கு வானே, நான் தான் வரமாட்டேன், எனக்கு அங்க வரத்துக்கு பிடிக்கல வைக்கலன்னு சொல்லிக்கிட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் இன்னைக்கு நீங்களும் அப்பாவும் ரொம்ப கஷ்டப்படுறத பார்த்துட்டு அவ கிணத்துல விழுந்து சாகவே போயிட்டாமா. அதனாலதாம்மா நான் இங்க வந்தேன்.
என்னம்மா சொல்றான்? சாக போனியா? ஆமாம்மா, நீங்களும் அப்பாவும் தினமும் ராத்திரி அழுதுட்டே இருந்தீங்க. அதை பார்க்கவே எனக்கு கஷ்டமா இருந்துச்சு. நீங்க வர வர உங்களுக்கு ஏதாவது ஆயிடுமோன்னு அப்பா ரொம்ப வருத்தப்பட்டாரு. அண்ணனை போய் கூப்பிட்டா அண்ணனும் வரமாட்டேன்னு சொல்லிட்டான். அப்புறம் எனக்கு அதை தவிர வேற எந்த எதுவுமே தெரியலம்மா. அதான் நான் போயிட்டேன். அப்புறம் அண்ணன் வாரேன்னு சொல்லி வந்துருச்சு. ஐயோ, என் ரெண்டு பிள்ளைங்களும் எம்பிட்டு தங்க தங்கமா இருக்குதுங்க. இதுங்களுக்கு போய் பாவம் பண்ணிட்டோமே நினைக்கும் போது தான் எம்பிட்டு வேதனையா இருக்கு. ரெண்டு பேத்துல யாருக்காவது ஏதாவது ஒன்னானாலும் நான் எப்படி தாங்குவேன்? விடுங்கம்மா, இனிமே பல செய்தியும் பேச வேணாம். இனிமே நம்ம குடும்பம் எல்லாரும் ஒற்றுமையா சந்தோஷமா இருக்கலாமா?
ஆமா கோயிலா, எந்த பழசையும் இப்போதைக்கு கிளற வேணாம். பிள்ளைங்க சந்தோஷம் தான் நமக்கு முக்கியம். இதுங்க சந்தோஷமா இருக்கட்டும்.
ஆமாங்க, எப்படியும் கடவுள் புண்ணியத்துல ரெண்டு பிள்ளைங்களுக்கும் எந்த இதுவும் இல்லை, அதுங்க நல்லா இருக்குங்க, அதுவே போதுங்க எனக்கு.
மத்ததெல்லாம் அப்புறம் பேசிக்கலாம். இப்போதைக்கு பிள்ளைங்க சாப்பிட்டுச்சுங்களா என்னன்னு கூட தெரியல. அதுங்களுக்கு நல்ல சாப்பாடாக்கி கொடுக்கணும். நான் கடைக்கு போய் ஏதாவது வாங்கிட்டு வரேன், சரியா?
ஆ சரிங்க, உடனே போய் வாங்கிட்டு வாங்க பிள்ளைங்களுக்கு. என்னைக்குமே நீங்க ரெண்டு பேரும் இந்த மாதிரி தப்ப மட்டும் பண்ணாதீங்க, எங்களை விட்டு மட்டும் போயிடாதீங்க. இந்த உலகத்திலே காசு பணத்தை விட நீங்க தான் முக்கியம். நீங்க நல்லா இருக்கிறது தான் முக்கியம்னு நினைச்சு வாழ்றோம் நாங்க. விட்டுட்டு போயிடாதீங்கய்யா. அடடே மகா, வாமா. நல்லா இருக்கியா? உடம்பு நல்லா இருக்காப்போ?
ஆ நல்லா இருக்கீங்க பாட்டி. நீங்க நல்லா இருக்கீங்களா? வீட்ல எல்லாரும் நல்லா இருக்காங்களா?
எல்லாரும் நல்லா இருக்கோமா. ஆஸ்பத்திரிக்கெல்லாம் போனீங்களா? எப்ப டேட்டு சொல்லியிருக்காங்க?
இன்னும் டேட் சொல்லல.
ஓ சரிம்மா. எங்க கல்யாணத்துக்கு வந்தீங்களா?
ஆமாங்க பாட்டி.
போயிட்டு வந்தாச்சா?
இல்ல பாட்டி, இனிமே தான் போகணும். மாமா பைக் அங்க நிறுத்திட்டு வரேனாரு, அதான் நின்னுட்டு இருக்கேன். அமைதியம்மா அங்க பாருங்க மகா. எம்மாடி மகா, வாமா, நல்லா இருக்கியா? ஆ நல்லா இருக்கேம்மா. அத்தை நல்லா இருக்கீங்களா? நான் நல்லா இருக்கேம்மா. நீ நல்லா இருக்க தானே? நல்லா இருக்கேன் அத்தை. ஏமா இங்கே நின்னுட்டு இருக்க? உள்ள வர வேண்டியதானே? இந்தா மாமா வரேனாருமா, அதான் இங்க நின்னுட்டு இருக்கேன். இந்த மாமா வந்துட்டாரு. வாங்க மாப்பிள்ள.
ஆ வாரங்க அத்தை, உள்ள போயிட்டு வந்துட்டீங்களா?
ஆ நாங்க போயிட்டு காசு வச்சு கொடுத்துட்டு சாப்பிட்டுட்டே வந்துட்டோம். வீட்டுக்கு கிளம்புவோன்னு பார்த்தேன், நீங்க இருக்கீங்க. சரி உள்ள போங்க, போயிட்டு கொடுத்துட்டு வாங்க, நாங்க நிக்கிறோம்.
ஆ சரிங்க அத்தை, இந்தா நாங்க போயிட்டு வந்துடுறோம்.
என்னையா கிஃப்ட் கொடுக்கவா?
ஆ ஆமாங்க பாட்டி.
சரியா, கூட்டம் இல்ல, போங்க போய் கொடுத்துட்டு வாங்க.
கால் வலிக்குதுன்னா உட்காந்துக்கோ, யாராவது வந்தா எந்திரிச்சுக்கலாம்.
இல்ல இருக்கட்டும்.
உட்காருன்ற நீங்க கேட்கவே மாட்டேங்கிற.
எங்க மகா வராங்க.
வாமஹா, நல்லா இருக்கீங்களா?
ம் நல்லா இருக்கேன். நீங்க நல்லா இருக்கீங்க தானே?
ம் நல்லா இருக்கேன்.
கண்மணி, உங்களை பார்க்கணும்னு ஆசைப்பட்டேன், ஆனா நேரா வர முடியல. எதுவும் நினைச்சுக்காதீங்க. <laughs> இருக்கட்டும். உங்களுக்கு உடம்பு பரவாயில்லையா அப்போ? ம் பரவாயில்ல. ஹாஸ்பிட்டல்லாம் போயிட்டு இருக்கீங்களா? ஆ எல்லாமே போயிட்டு வந்துட்டு தான் இருக்கேன்.
கதிர், கண்மணி, இது எங்களோட சின்ன அன்பளிப்பு, வாங்கிக்கோங்க. ஐயோ எதுக்கு உங்களுக்கு இந்த சிரமம்லாம்? எங்களுக்காக எவ்வளவோ பண்ணிருக்கீங்க, உங்களுக்கு இதை கூட பண்ணலன்னா எப்படி? இந்தாங்க வாங்கிக்கோங்க. ஆ கதிர், நீங்க ரிட்டர்ன் இப்போ எப்ப கிளம்புவீங்க? அது ரெண்டு வாரம் இருக்கு. அப்படியா? அப்படின்னா ஒரு நாள் நம்ம வீட்டுக்கு விருந்துக்கு வரணும் ரெண்டு பேரும். கண்டிப்பா வந்துடுறோம். சரி அப்ப நாங்க வரோம்.
சாப்பிட்டுட்டு தான் போகணும், சாப்பிடாம போயிடக்கூடாது.
சாப்பிட்டுட்டு தான் போவோம்.
மாமா நீங்க போங்க, நான் வந்துடுறேன்.
ஆ சரி மகா, நான் தான் நிக்கிறேன்.
கண்மணி, கதிர் ரொம்ப நல்ல பையன். அவர் ரொம்ப தங்கமான பையனும் கூட. உங்களை நல்லா பார்த்துப்பாங்க. அவங்க அம்மாவும் அப்படிதான், உங்களை தங்க தங்கமாக தாங்குவாங்க. அவங்களுக்கு நீங்கள் தான் இனிமேல் எல்லாமாவும் இருந்து நல்லா பார்த்துக்கணும். அவர் தனக்குன்னு வச்சுக்கிறாரோ இல்லையோ, அடுத்தவங்களுக்கு எதை வேணாலும் கொடுத்துருவாரு. அப்படியாப்பட்ட பையன் நீங்கள் தான் பொக்கிஷமாக பார்த்துக்கணும். புரியுது மகா, அவரை நான் நல்லா பார்த்துப்பேன். சரி அப்போ நான் வரேன்.
ம் பார்த்து பத்திரமா போயிட்டு வா மகா.
மகாவுக்கு உங்க மேல அக்கறை குறையவே இல்லைங்க.
ரொம்ப நல்ல பொண்ணு. அவங்க ஹஸ்பண்டும் அப்படிதான். ஒருத்தர் ஒருத்தர் ரொம்ப புரிஞ்சுக்கிட்டு சந்தோஷமா இருக்காங்க.
ஆமாங்க. யோ இந்தா உன் கையால கதிருக்கு இதை போட்டு விடு.
கதிருக்கு போட்டு விடவா? இது என்ன கவரிங்க தங்கமா?
ம் தங்கம் தான்.
எனக்கு தெரியாம எப்ப எடுத்தீங்க?
ஆமா, நீ சம்பாரிச்சு கழிக்கிற லட்சணத்துக்கு உனைய நகை எடுனதுக்கு என் தலையில துண்டை போட்டு நாமத்தை போட்டதுதான் மிச்சம். அத்தை கிட்ட சொன்னனையும் அத்தை எடுத்துட்டு வந்தாங்க. போடு, அப்பதான் சபையில கொஞ்சமாவது கௌரவமா இருக்கும்.
ஆத்தா நீலவேணி, நீ தான் எடுத்துட்டு வந்தியா?
ஆமாடா, நானே எடுத்துட்டு வந்தேன். நல்லா இருக்கா?
அது நல்லா இருக்குது இருக்கட்டும், நகை எடுத்திருக்கேன்னு ஒரு வார்த்தை கூட சொல்லல. எத்தனை பவுன் செயின்?
ஒரு பவுனும் ஒரு குண்டுமணி அதிகம்டா.
ம், ஒரு குண்டுமணி அதிகம். ம், ஒரு குண்டுமணியாவது எனக்கு போடணும்னு உனக்கு தோணுச்சு?
ம் ஏற்கனவே என் புள்ளைக்கு போட்டதெல்லாம் வாரி வலிச்சு நக்கியாச்சு, இன்னும் குண்டு மணி வேற போடுவாங்களா? போயா.
மாமனார் கெட்டா மீசைக்கு மீச விழுந்தும் ரோசம் குறையிலையே.
எல்லாம் அங்கேயே நின்னுட்டு இருக்கீங்க, வாங்க வந்து போட்டோ எடுத்துக்கலாம். எரும மாடு எங்க அங்கிட்டு போற? இந்தா செயினை வாங்கிட்டு போ.
ஆ போடுறேன் போடுறேன்.
என்னைய நின்னுகிட்டு இருக்க? செயினை போடு.
ஐயோ எதுக்கு இதெல்லாம்?
பொண்ணு வீட்டு சீரா ஏதாவது மாப்பிள்ளை கொடுக்கணும்ல, எங்களால முடிஞ்ச சின்னது.
ஏமா அப்படி கஷ்டப்படுறீங்க?
கஷ்டமெல்லாம் இல்லையா, இஷ்டப்பட்டு செய்யறத போய் நீ கஷ்டம்னு சொல்லிக்கிட்டு இருக்க. அதெல்லாம் ஒண்ணும் இல்ல, ஜம்முன்னு போட்டுக்கையா.
ஆத்தா நீலவேணி இரு, நான் ஒரு நூறு ரூபாய் கேட்டா கண்ணுல பத்து ரூபாய் கூட கண்ணுல கட்டாம ஒளிச்சு வைப்பல்ல. ராத்திரி தூங்குவல்ல, கொரட்டை விட்டு இரு, மொத்தத்தையும் முடிச்சிடுறேன்.
அண்ணே, இவங்க இப்படிதான் பேசிக்கிட்டே இருப்பாங்க, நீங்க போட்டோ எடுங்கண்ணே. நான் கராத்தே. அண்ணா, இப்ப இப்படி. அண்ணா, இப்ப இப்படி.
கிச்சுக்கு கதக்கு போட்டதெல்லாம் போதும், வா அப்புறமேட்டுக்கு போட்டோ எடுத்துக்கலாம். நிறைய பேர் போட்டோ எடுப்பாங்க, வா நம்ம போய் சாப்பிடுவோம்.
எதுக்கு இதெல்லாம் பண்ணிட்டு இருக்காங்க? அவங்களுக்கே ஏகப்பட்ட கஷ்டம் இருக்குல்ல.
இல்ல அது
நம்மளே இந்த செயினை கொண்டு போய் அவங்களுக்கு கொடுத்துடலாம் சரியா? பாவம், ஏற்கனவே வாடகை வீட்டுல இருந்து ரொம்ப கஷ்டப்படுறாங்க. இதுல இதுவும் எல்லாம் பண்ணிட்டு அவங்க ரொம்ப சிரமப்படுவாங்க.
I like யூங்க. எப்படியோப்பா அவங்கள நல்லபடியா கவனிச்சு அனுப்பியாச்சு.
இப்போ உனக்கு சந்தோஷம் தானேக்கா?
சந்தோஷம் இல்லாம இருக்குமா? ரொம்ப சந்தோஷம்யா.
இதே போல எப்பயும் சந்தோஷமா இருந்தா எனக்கு அதுவே போதும்க்கா. சரிக்கா, நான் இந்த மாட்டுக்கு வேற தண்ணி வேற வைக்கணும். பின்னாடியே தண்ணி எடுத்து வச்சிருக்க.
ஆமையா, பின்னாடி பக்கம் தான் வச்சிருக்கேன்.
சரிக்கா, நான் அதை எடுத்துட்டு போறேன். நீ வீட்டை பூட்டிட்டு அங்க கிளம்புறியா கல்யாண வீட்டுக்கு?
இந்த இந்த பாத்திரம் ரெண்டு மூணு கிடக்கு, அதை கழுவி வச்சுட்டு கிளம்புறேன்.
அடியே அடியே காப்பாத்துடி காப்பாத்துடி, ஒரு அவசரத்துல வந்து குதிச்சுட்டடி, இப்ப தலை வெளியே வர மாட்டேங்குதுடி.
ஏம்மா, இதுக்கு தான் பறக்காத பறக்காதன்னு சொன்னேன், கேட்டியா? இப்ப பாரு எப்படி கிடக்குறேன்னு. கீழ வாமா.
ஏண்டி நான் என்ன வேணும்னாடி காலை மேல தூக்கிட்டு இருக்கேன், கவுந்து போய் கிடக்குறேன்டி. தூக்குடி, மூச்சு விட முடியலடி.
ஏம்மா அப்படியே வாமா.
ஏண்டி மேல இழுன காலை தனியா இழுக்கிறியடி.
ஐயோ ஏம்மா, ஏம்மா அப்படி பண்ணிக்கிட்டு இருக்க?
படுபாவி பையன் ஆழத்திய கரைச்சு ஊத்துறேன்னு சொல்லி நெருப்பள்ளி தலையில கொட்டி புட்டானே. இந்த தண்ணி வேற நாத்தம் தாங்க முடியலையே.
ஏய், ரெண்டு பேரும் என்ன பண்ணிட்டு இருக்கீங்க?
ஐயோ இவ வேற அது எஸ்கேப் ஆயிருவாளே இந்த ஆளை பார்த்தா. ஐயோ இப்ப நான் என்ன பண்ணுவேன் ஏது பண்ணுவேன்?
ஏய், என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்க ரெண்டு பேரும் இங்க?
எப்பா, அம்மா தலை இதுக்குள்ள மாட்டிக்கிச்சுப்பா.
ஏண்டி தலையை விடுறதுக்கு உங்களுக்கு வேற இடமே இல்லையா? எங்கடி போய் விட்டுருக்கியா?
ஆமா எனக்கு ஆசை பாரு தலை இதுக்குள்ள வந்து விடணும்னு. ஐயோ ஏதோ பண்ணியா தலை வெளியே வர மாட்டேங்குதியா.
எல்லாம் எனக்குன்னு எங்க இருந்து வந்து சேர்ந்துச்சுங்கன்னு தெரியல.
ஐயோ நான் இந்த பக்கமே வரமாட்டேன், இந்த தலையை மட்டும் எடுத்து முடியா.
உன்னை கட்டின பாவத்துக்கு இன்னும் என்னென்ன கன்றாவியில அனுபவிச்சு தொலையணும்னு தெரியல. அக்கா, அக்கா,
என்னையா?
ஆமா என்னையா மொன்னையான்னு ஒன்ன தாண்டி
அக்கா, அந்த அருவாவை எடுத்துட்டு வாக்கா.
அருவாவா.
பார்த்து எடுத்துட்டு வாங்க.
அப்படிதான்ப்பா, அப்படியே எடுத்துட்டு வாங்க. அப்படியே கீழே வச்சிரியா, பாத்து வை.
ஐயோ, எதுக்கு இதெல்லாம்?
ஒரு சின்ன அன்பளிப்பு, அதெல்லாம் போய் கேட்டுட்டு இருக்கிறதா?
ஏற்கனவே வீட்டுல டிவி எல்லாம் இருக்கு, இதெல்லாம் ஏன் இப்படி பண்றீங்க?
அம்மா கிட்ட என்ன வாங்கி கொடுக்கலான்னு கேட்கலான்னு பார்த்தேன். அப்புறம் வீட்டில் டிவியும் ஓடலை. சரி கல்யாணம் ஆயிடுச்சு, அந்த பொண்ணு வீட்டில் இருக்கும்போது சலுப்பாக இருக்கணும், டிவி எதுவும் பார்க்கும், அதுக்கு ஒன்று வாங்கி தானே ஆகணும். அந்த டிவி தான் ரிப்பேருன்னு சொன்னாங்க. அதனால தான் இதெல்லாம் வேண்டாம்னு சொல்லக்கூடாது, கம்முன்னு இருக்கணும்னு சொல்லிட்டேன்.
இவ்ளோ பண்றீங்க, உங்களுக்கு நான் என்ன பண்ண போறேன்னே தெரியல.
இந்த நாட்டுக்காக ராத்திரி பகலுமா ராணுவத்துல சேர்ந்து குடும்பத்துக்காக கஷ்டப்படுறீங்க. அப்படி இருக்கும்போது உங்களுக்கு நாங்க செய்யாம யார் செய்வா? இதெல்லாம் எதுவும் கேட்க கூடாது, எங்க வீட்டு பையன் மாதிரி.
ரொம்ப நன்றிங்க.
அத்தை, கல்யாணம் ஆனதுக்கு அப்புறம் பையனை தூக்கி வச்சு போட்டோ எடுப்பாங்கல்ல, நம்ம துருவாவை கண்மணி கிட்ட கொடுங்க அத்தை.
<laughs> மறந்தே போயிட்டேன் பாரு. என்னம்மா கண்மணி?
அதானே, யாருக்கிட்டையும் போக மாட்டேன்னு சொல்ல மாட்டாரு. சிரிப்பை பாத்தீங்களா அத்தை?
துர்வா குட்டி, என்னடா தங்கம்?
அங்க பாருங்க, அங்க பாருங்க, கேமரா பாருங்க.
Happy married life. Thank you so much.
Happy married life Kanmani. Kathir, நன்றிங்க.
நம்ம ஊருக்கு இத்தனை நாள் டாக்டர் பார்க்கணும்னா டவுனுக்கு போகணும். இனிமே எந்த கவலையும் இல்லை. நம்ம வீட்டுக்கு வந்தாலே போதும், டாக்டர் கிட்ட ஊசியை போட்டு மாத்திரை மருந்து வாங்கிடலாமே.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நிச்சயம் எல்லாரும் நலமா இருப்பீங்க நம்புறோம். நம்மளோட வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம லைக் பட்டனை தட்டி விடுங்க. ஏன்னா நீங்கள் கொடுக்குற ஒவ்வொரு லைக்ஸ் தான் மேற்கொண்டு நிறைய வீடியோஸ் அப்லோட் பண்ணுறதுக்கு நமக்கு ஒரு மோட்டிவாக இருக்கும். நம்ம வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியும் பார்க்கணுன்னா மறக்காம ஷேர் பண்ணிடுங்க. சொந்தம் தொடர சப்ஸ்கிரைப் பண்ணி.